வணக்கம். ஆம்பூர் அருகே மிட்டாளம் ஊராட்சி வன்னியநாதபுரம் கோனேட்டி கிணறு பகுதியில் அம்மன் கோவிலில் ஆடி வெள்ளி கொண்டாட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே மாதனூர் ஒன்றியத்தில் உள்ளது மிட்டாளம் ஊராட்சி. இந்த மிட்டாளம் ஊராட்சி வன்னியநாதபுரம் கோனேட்டி கிணறு பகுதிகளில் எல்லையம்மன், காளியம்மன், நாகலாம்மன், கிருஷ்ணாம்பாள் கோவில்கள் உள்ளன. ஆடி வெள்ளியை முன்னிட்டு எல்லையம்மன், காளியம்மன், நாகலாம்மனுக்கு கிருஷ்ணாம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. பின்னர் மலர் அலங்காரங்கள் செய்யப்பட்டது. ஆடி வெள்ளியை முன்னிட்டு ஆடுகள், கோழிகள் பலியிட்டு நேர்த்திக்கடனும் செலுத்தினார்கள். பின்னர் மக்களுக்கு மகா அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மிட்டாளம், வன்னியநாதபுரம், குட்டகத்தூர், பைரப்பள்ளி, மேல் மிட்டாளம் பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள் ஜெயராமன், சரவணன், நாகரத்னா, யேஷ்வந்த், வினிதா, நவநீத பூஷா, தேவன், லக்ஷ்மியும் செய்திருந்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
வரா வரா காளிதான், முத்தாரம்மா தேவிதான், சூறாவளி காத்த போல வேகமாகத்தான்.
இதுவே உனது அழிவு பண்டாசுரா.
வரா வரா காளிதான், முத்தாரம்மா தேவிதான், சூறாவளி காத்த போல வேகமாகத்தான். காளி திரிசூலி சூர சம்ஹாரி தசரா காணத்தான் வாராளம்மா. காளி திரிசூலி சூர சம்ஹாரி தசரா காணத்தான் வாராளம்மா. குலசையிலே குடியிருக்கும் முத்தாரம்மா, நம்ம குறைகளைத்தான் தீர்த்து வைக்க வாராளம்மா. வரா வரா காளிதான், முத்தாரம்மா தேவிதான், சூறாவளி காத்த போல வேகமாகத்தான். பூமி எல்லாம் நடுநடுங்க, வானம் எல்லாம் கிடுகிடுங்க, சூலம் அதை ஏந்திக்கிட்டு வாராளம்மா. சலங்கையொலி கலகலக்க, சாத்தானும் சலசலக்க, சம்ஹாரம் செஞ்சிடத்தான் வாராளம்மா. கோடி சடை பின்னிக்கிட்டு கோர பல்லு காட்டிக்கிட்டு கோல விழி தேவியம்மா வாராளம்மா. வேஷம் கட்டி ஆடுகிற மக்களுக்கு வாக்கு சொல்ல மருளாடி முத்தாரி வாராளம்மா. காலபயம் நீக்கிவிட வாராளம்மா. காணிக்கையை வாங்கிக் கொள்ள வாராளம்மா. வானிடியை முந்திக்கிட்டு வாராளம்மா.
அம்மா பஞ்சங்களை வாழறுக்க வாராளம்மா, காலபயம் நீக்கிவிட வாராளம்மா, காணிக்கையை வாங்கிக் கொள்ள வாராளம்மா, வானிடியை முந்திக்கிட்டு வாராளம்மா, பஞ்சங்களை வாழறுக்க வாராளம்மா. முத்தாரம்மா நம்ம முத்தாரம்மா, வாராளே வாராளே முத்தாரம்மா. காளியம்மா திரிசூலியம்மா, காட்டாறு வெள்ளம் போல வாராளம்மா. பம்பை பட படக்க உடுக்கை தடதடக்க உக்ர காளி வாரா, சூடி பத்ர காளி வாரா. மாலை ஏந்திக்கிட்டு சூரன் தலையெடுக்க சக்தி தேவி வாரா, குலசை முத்து மாரி வாரா. பம்பை பட படக்க உடுக்கை தட தடக்க உக்ர காளி வாரா, சூடி பத்ர காளி வாரா. மாலை ஏந்திக்கிட்டு சூரன் தலை எடுக்க சக்தி தேவி வாரா, குலசை முத்து மாரி வாரா. பூவும் கமகமக்க பூசு மஞ்சளுடன் சூல காளி வாரா, நம்ம முத்தார தேவி வாரா. நாவு வயிறு தொட காவு தனை எடுக்க மத்தினி தேவி வாரா, குலசை முத்தார சூழி வாரா. பூவும் கமகமக்க பூசு மஞ்சளுடன் சூல காளி வாரா, நம்ம முத்தார தேவி வாரா. நாவு வயிறு தொட காவு தனை எடுக்க மத்தினி தேவி வாரா, குலசை முத்தார சூடி வாரா. சூல காளி வாரா, சூர சம்ஹாரம் செய்ய வாரா. நீலி தேவி வாரா, நீதி நமக்கு சொல்ல வாரா. குலசை மாறி வாரா, தசரா ஆட்டம் போட்டு வாரா.